PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் வெற்றி விஜய் பிரபாகரன் அவர்கள் தஞ்சாவூரில் கேப்டனோட விஜயகாந்த் அவரோட கருப்பு நிலா திரைப்படத்தில் புகைப்படத்துக்கு மாலை போட்டு மிகப்பெரிய ஒரு வருத்தம். ஏன்னா ஏழை குடிசையிலையும் சரி, பணக்காரனாலும் சரி, எந்த கிராமத்திற்கு போனாலும் கேப்டனோட புகைப்படம் இருக்கும். அதுபோல் விஜய பிரபாகரன் அவர்கள் இன்றைய தினத்தில் தர்பூசணி, இளநீ அங்கே வந்தவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா அந்த வெயில் காலங்கள், சம்மர் காலத்தில் பார்த்திங்கன்னா கூலிங்கான எல்லாம் கொடுக்கணும். எல்லா இடத்துலையும் எல்லா பந்தலும் கொடுக்குறாங்க. ஆனால் கேப்டன் விஜயகாந்த் அவர்களைப் போலவே தானம் தர்மம் செய்வதில் விஜய பிரபாகரன் அவர்களை மிஞ்ச முடியாது. அந்த அளவுக்கு நன்மை செய்து கொண்டிருக்கிறார். தஞ்சாவூர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நீர்ப்பந்தல், மோர் பந்தல், இளநீ போன்ற பல விஷயங்களை இன்றைக்கி திறந்து வச்சு இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கிறாரு. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் நமது விஜயபிரபாகரன் அவர்களுக்கு. பட்டி தொட்டியெல்லாம் மக்கள் நல்ல ஒரு வரவேற்பு கொடுக்கிறார்கள். இன்று வாழ்ந்து கொண்டிருக்கும் ஜென்ரேஷனுக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான் முன்னோடி. தானம் தர்மம் எல்லாரும் இன்றைக்கி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் முதல்ல முன்னோடியாக பண்ணி கொடுத்தது அது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். என்றும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் புகழ் பாடிக்கொண்டே இருக்கும். நமது கேப்டன் புகழ் வாழ்க என்று நம்ம தான் சொல்ல வேண்டும். இன்னொரு விஷயம் என்னென்னா, விஜயபிரபாகரன் சென்ற இடமெல்லாம் மக்கள் செல்வாக்கு. எங்கு சென்றாலும் அந்த தாய்மார்கள் அரவணைப்பு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி இருந்ததோ அதுபோல தான் இன்றும் நமது தஞ்சாவூரில் பார்த்திங்கன்னா பல இடங்களில் நீர்ப்பந்தல், மோர்பந்தல், இளநீர், தர்பூசணி போன்ற பலரையும் திறந்து வைத்தார். நமது வெற்றி வேகை வாகை சூடும் நமது விஜயபிரபாகரன் கேப்டன் புகழ் வாழ்க. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்றார்.